வணக்கம். இன்றைக்கி அனுச நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மேல் அதிக பக்தி கொண்டவர்கள். அதனால் எந்த கஷ்டமான சூழ்நிலையும் கண்டு கலங்க மாட்டார்கள். வாழ்க்கையில் தடைகள் வரலாம், ஆனால் அது உங்கள் முன்னேற்ற பாதையை வந்து பாதிக்காது. ஏனென்றால் நீங்கள் கடின உழைப்பாளிகள். அதிலிருந்து விடுபடக்கூடிய போகிறீங்க, நீ விடுபடுவீர்கள். நீங்கள் மிக சிறு வயதிலே வந்து சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். போராட்ட குணம் வந்து கொண்டவங்க. மன அமைதி வேண்டி அதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்வீங்க. நீங்கள் நேர்மையாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, நேர்மையாக நேர்மையானவர்கள் தான் இருப்பீங்க. மனதில் பட்டதை வந்து வெளிப்படையாக அப்படியே ஓப்பன் டாக்காக பேசிடுவீங்க. மனதில் எதையும் வைத்துக்கொள்ள தெரியாது உங்களுக்கு. உங்களது இந்த குணத்தால் சிலரை நீங்கள் காயப்படுத்தி விடக்கூடும். இதனாலே நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நிறைய இழந்திருப்பீங்க. முழு மனதுடன் மற்றவர்களுக்கு உதவுவீர்கள். தற்பெருமை பேச மாட்டீங்க. உங்களது குறிக்கோளை நோக்கி செயல்பட்டு பல தடைகளை தாண்டி இலக்கினை அடைவீர்கள். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது அதனை முழுமையாக பயன்படுத்தி கொள்வீர்கள். பிறரிடம் வேலை செய்வதை விட சொந்தமாக தொழில் செய்ய விரும்புவீர்கள். சிறு வயதிலிருந்தே அதற்கான திறமையை வந்து பெற்றிருப்பீங்க. எனவே அதில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் பிறரிடம் பணியாற்றுபவராக இருந்தால் உங்களது மேலாளர்களை உங்கள் வசப்படுத்தி விடுவீர்கள். ஒழுக்கமாக வாழும் உங்களுக்கு உங்களது கொள்கைகளே முக்கியமானவையாகும். பணியிலும் ஒழுக்கத்தை வந்து நீங்கள் வந்து பின்பற்றுவீங்க. ஒரு கொள்கை பிடிப்புடன் நீங்கள் வந்து இருப்பீங்க. அதனால உங்களுக்கு இந்த நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. அதிகமான நண்பர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு வட்ட ஒரு இது மாதிரி வச்சுருப்பீங்க. அந்த இதுக்குள்ளார இருந்தால் தான் உங்களை ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே சேர்த்துருக்கீங்க. அடுத்து நட்பு வட்டம் வந்து சிறியதாகவே இருக்கும். வாழ்க்கையில் வந்து பாடங்களை அனுபவித்த பின் உணர்ந்து கொள்வீங்க. உங்களுக்கு வந்து புரியாது. அந்த ஏதாவது ஒரு லெசன் டீச்சர் அந்த லெசனை கற்றுக்கிட்டா தான், ஒருத்தவங்கள்ட்ட போய் அடிபட்டு அந்த இதை கற்றுக்கிட்டா தான் உங்களுக்கு அந்த இதே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களது குணாதிசயங்களை அறிந்தவர்கள். நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர் என்பதால் உங்களது ஆலோசனைகளை கேட்பவர்கள் கஷ்டமான சூழ்நிலையை கடந்து வர அருமையான வழிகளை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நீங்களே அந்த கஷ்டத்தை பட்டு தெரிஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பிறருக்கு வந்து நீங்கள் ஆலோசனை சொன்னீங்கன்னா அது கரெக்டாகவே இருக்கும். அடுத்து செல்வத்தை பொறுத்தவரை போதுமான அளவுக்கு சேர்த்து வச்சுருப்பீங்க. ஏனென்றால் பணத்தை முதலீடு செய்தல் அல்லது சேமித்து வைப்பதில் நாட்டம் உங்களுக்கு வந்து இருக்கும். அது முதலீடு செய்யும் பழக்கத்தால் பணக்காரராக தான் இருப்பீங்க நீங்கள். இந்த விண் விண்மினி தொகுப்பின் முழு பெயர் அனுராதா எனும் கவர்ச்சியான பெயர். இதன் பொருள் வந்து ராதையை தொடர்பவள் அப்படின்னு பேர். இதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா ராதையை தொடர்பவள். ராதை என்பதற்கு பெயர் பெற்றவள் கிருஷ்ண பக்திக்கு அல்லவா. எனவே வந்து பக்திமானாக இருக்கும் வாய்ப்பும் கிருஷ்ணரிடம் ராதையை போல கொண்டவனிடம் காதலுடன் இருப்பாள் என ஒரு பொது அறிவு மிக்க விளக்கம் கவர்ச்சியாக இருப்பது உறுதி. இதற்கு ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்பது போன்ற கடுமையான பழமொழிகளை முன்னோர் யாக்கவில்லை என்பது மற்றொரு சிறப்பு. நன்றி, வணக்கம்.